மயிலாடுதுறை மாவட்டத்தில் வீட்டு தோட்டம், ஆட்டு பண்ணை மற்றும் வயல்வெளிக்கு கம்பி வேலி போடணும்னு நினைக்கிறவங்க அவசியம் இந்த வீடியோ பாருங்க. மயிலாடுதுறை டு பூம்புகார் சாலையில் கிடாரங்கொண்டான்ங்கிற கிராமத்தில் ஜெய் ஸ்ரீராம் என்டர்பிரைசஸ் என்கிற பேரில் எட்டு வருஷமா நாங்கள் இந்த ஃபின்சிங் போஸ்ட்டை தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஊர் பகுதியில் எல்லாருமே தரையில் போட்டு தான் இந்த ஃபின்சிங் போஸ்ட்டை விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து அட்வான்ஸ் மெத்தடில் பெட்டில் இந்த ஃபின்சிங் போஸ்ட்டை தயார் பண்ணி குவாலிட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ஃபின்சிங் போஸ்ட்டுக்கும் ஃபோர் எம்எம் டாடா கம்பி யூஸ் பண்ணுறோம். நாலு கம்பி ரிங்ஸ் வந்து ஃபோர் எம்எம். இப்போ அந்த பாக்ஸில் போட்டுட்டு காங்கிரீட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நீங்களே பாருங்கள். இந்த மிஷின் இந்த இது வந்து ஃபார்ம் பாக்ஸ் வந்து எல்லாமே குஜராத்லேருந்து வர வச்சு ஸ்பெஷலாக வர வச்சு இந்த வேலையை இந்த இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதோ காங்கிரீட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, நீங்களே பார்க்கலாம். காங்கிரீட் ஃபில் பண்ணிட்டு வைப்ரேட்டர் ஆன் பண்ணோடனே வைப்ரேட்டர் வந்து வெட் மிக்ஸிங் ட்ரை மிக்ஸிங்கிறதுனால செட் ஆகிட்டு இருக்கும். செட் ஆகி முடிச்சோடனே ஃபினிஷ் ஆகிடுது காங்கிரீட். ஒரு மூணு நாள் கழிச்சு தான் அதை பிரிப்போம். அது வரைக்கும் அது பெட் கியூரிங்லேயே இருக்கும். பிரிச்ச பிறகு ஸ்டாக் கியூரிங் பண்ணுவோம். அது ஒரு பத்து நாள் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் சேல்ஸே பண்ணுவோம். ஸ்டீலு சிமெண்ட் எல்லாமே கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டு, நம்பி வாங்கலாம் நீங்கள், தரமாக இருக்கும்.
இவங்களே உங்களோட இடத்துக்கு நேரா வந்து எவ்வளவு வேலிக்கால்கள் வேணுமோ அதை மெஷர் பண்ணி கான்கிரீட் போட்டு செயின் லிங்க் ஃபென்சிங் அமைச்சு கொடுத்துருவாங்க.
ஒரு தடவை ஃபேக்ட்ரி வந்து விசிட் பண்ணுங்க, உங்களுக்கே பிடிச்சி போகும். நிச்சயமாக நீங்கள் வாங்குவீங்க.